ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைய அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல்ல என்னுடைய ரோஸ் செடியை காமிக்கிறேங்க. இன்றைக்கி காமிச்சு இன்றைக்கி ரோஸ் அறுவடையும் இருக்குதுங்க. ரோஸ் நம்ம கட் பண்ணி விட்டாதாங்க அதாவது செடி வந்து நல்லா தழையும், குரோத் ஆகும். அதனால் சரி பூ ஒரு வாரம் பூத்துட்டே இருந்ததுங்க. இப்போ இன்றைக்கி கட் பண்ணி சாமிக்கு வைக்கலான்ட்டு கட் பண்ணுறாங்க. இது ரோஸ் செடியாட ஒரு செடி ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று அது முளைச்சி வந்ததுங்க. அதில் பார்த்தா ஒரு எல்லோ கலரில் ஒரு பூ பூக்குதுங்க. அது என்ன பூவுன்றது எனக்கு தெரியலிங்க. பாருங்க, இது வந்து வயலட் கலர் ரோஸுங்க. எவ்வளோ மொக்கு எடுத்துக்குது பாருங்க. ஆனால் பரவாயில்லைங்க. அதாவது ரெட் கலர் மண் கலந்து வச்சு, ரெட் கலர் மண்ணும் எருவும் கலந்து வச்சு இந்த முறை எனக்கு வந்து ரோஸ் செடி நல்லா தழைஞ்சு இந்த அளவுக்கு வந்தது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியந்தாங்க. ஏன்னா இது வரைக்கும் எனக்கு ரோஸ் செடி வந்து பார்த்திங்கன்னா சரியாக தழையவே தழையாதுங்க. அதாவது வச்சோம்னா அந்த ஒரு தடைக்கு மொக்கு வச்சிரும், அப்புறம் செடி அப்படியே பட்டு போன மாதிரி ஆகிடுங்க. ஆனால் இந்த முறை வந்து நல்லா க்ரோத் ஆகுது, நிறைய மொக்கு எடுக்குதுங்க. அதனால் இந்த முறை மண்கலவை வந்து பார்த்திங்கன்னா இப்போ தரமாக இதுக்கு இருக்குது அப்படின்றது இதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. அதாவது ஒவ்வொரு செடிக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான மண்கலவை கொடுக்கணுங்க. காய்கறி செடிக்கு கொடுக்குற மண்கலவை இதுக்கு கொடுக்கக்கூடாதுங்க. இதுக்கு தனி, அதுக்கு தனிங்க. பாருங்கள் என்ன அழகாக இருக்குது பாருங்கள் ரோஸ். இந்த கலர் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச கலருங்க, வயலட் கலர். வாங்க அடுத்தது தக்காளி பழம் பறிச்சுக்கலாம். இது செரி டொமோட்டோங்க, சின்ன சின்னதாக தாங்க வைக்கும் இது. அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட் கேட்டிருக்கீங்க, உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் ரிப்ளை கொடுத்துருக்குறேன் சிஸ்டர். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோவில் வந்து ஒரு கேள்வியும் கேட்குறேங்க, அதுக்கு சரியான ஆன்சர் சொல்கிறவங்களுக்கு வார வெள்ளிக்கிழமை இறுதியில் உங்களுக்கு வந்து நான் யார் கமெண்ட்டில் கொடுத்துருக்கீங்க அப்படின்றத நான் அறிவிப்பேங்க. சனிக்கிழமை அவங்களுக்கு விதையை நான் கொடுப்பேங்க. வாங்க அடுத்தது அத்திப்பழம் பறிச்சுக்கலாம். அத்திப்பழம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், குருவி எப்படி கொத்தி வச்சுருக்குது பாருங்கள். குருவி எப்படினாலும் கொத்திடுதுங்க, காயாக இருக்கும் போதே கொத்தி விட்டுருதுங்க. சரி, நானும் ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க, அப்படியே விட்டுறது தாங்க. குருவி கொத்திருந்தால் செடிக்கு போட்டு ரெண்டு பழத்தை நம்ம சாப்பிட வேண்டியது தாங்க. எவ்வளோ சூப்பரான பழம் பாருங்க. விதை கேட்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்புங்க. அதனால நீங்கள் விதை கேட்டு கமெண்ட்டுக்கு வர வேண்டாங்க. வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு பதில் கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு விதை கொடுத்துருவோங்க. நான் இந்த ட்ராகன் ஃப்ரூட்டு பூ பார்த்தீங்கன்னா நான் பாலினேஷன் பண்ணியுமே அது வந்து காயாக மாறலைங்க, அது வந்து காஞ்சிருச்சுங்க. அதனால் சரி அதையும் கட் பண்ணி போட்டுங்க. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா நிறைய பூ எடுத்துருக்குதுங்க. இது என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியலைங்க இந்த ட்ராகன் ஃப்ரூட்டை. இப்போ எனக்கு அந்த பூவை பார்த்தாவே எனக்கு கோபமாக வருதுங்க.
அந்த அளவுக்கு எனக்கு இந்த டிராகன் ஃப்ரூட்டு வந்து ஒரு பொறுமையை சோதிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எனக்கு இந்த டிராகன் ஃப்ரூட்டு என்னுடைய பொறுமையை ரொம்பவே சோதிக்குதுங்க. வாங்க கொஞ்சம் கீரை பறிச்சிக்கலாம். பாருங்க, நிறைய மொட்டை எடுத்துருக்குது பாருங்க. இது பொன்னாங்கண்ணி கீரைங்க. இதில் நிறைய தொங்குற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. சரி, அதுதான் கட் பண்ணி விடலான்ட்டு கட் பண்ணுறோங்க. பூ மட்டும் நிறைய எடுக்குதுங்க. இப்போ பஞ்சமே இல்லாத அளவுக்கு பூ மட்டும் எடுத்துகிட்டே இருக்குதுங்க. சீசன் வந்தால் சரிங்க, பூ மட்டும் எடுத்துகிட்டே இருக்குது. ஆனால் காயாக மட்டும்தாங்க மாற மாட்டேங்குது. நானும் வந்து ஆட்டெருவும் போட்டாச்சுங்க, லிக்விட் தண்ணியும் ஊற்றியாச்சு. அதாவது ஒவ்வொரு ரகம் வந்து அந்த மாதிரி அமைஞ்சிருதுங்க. அது நம்ம ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைங்க. அதனால தான் இது இந்த வருஷம் எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க அந்த டிராகன் ஃப்ரூட்டை. இந்த ரெட்டு இப்போ ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன் பார்த்தீங்களா, அதை மட்டும் வளர்த்தி பார்க்கலாம், அது காய் எடுக்கும்னு தான் நினைக்கிறேங்க. ஏன்னா நான் நர்சரியில் சொல்லி தாங்க வாங்கிட்டு வந்தேன். அதனால் ஏமாற்ற மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் இந்த செடியை வளர்த்துறேங்க. இப்போ இதுதாங்க அந்த ரெட்டு. பாருங்கள் எவ்வளோ அரும்பு எடுக்குது பாருங்கள். நிறைய அங்கங்கே அங்கங்கே அரும்பு எடுத்துகிட்டே இருக்குதுங்க. ப்ளூபெரி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கட் பண்ணி விட்டோம்னா நல்லா காய் எடுக்குதுங்க இது. வாங்க கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம். சிஸ்டர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, ஆட்டெருவு தவிர வேறு எதுவும் போடக்கூடாதுங்களா, செடியை வளர்க்க வேறு என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. செடியை வளர்க்குறதுக்கு இலசரகு போடலாம் சிஸ்டர், இல்லைன்னா ஆட்டெருவு போடலாங்க. ஆட்டெருவு எனக்கு கிடைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது மாட்டெருவு போடலாங்க, தப்பு இல்லை. மாட்டெருவும் நல்லா வருங்க. ஆனால் அதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா அதில் ஒரு வண்டு ஒன்று வருங்க. அந்த வண்டை வந்து நம்ம அடிக்கடிக்கு கலரி கலரி பார்த்து அந்த வண்டு இருக்கா இல்லையான்றது நம்ம மண்ணை வந்து கலரி விட்டுனே இருக்கணுங்க. பராமரிப்புக்கு நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் மாட்டெருவும் யூஸ் பண்ணலாங்க. பராமரிப்பு என்னால் டைம் இல்லைங்க, எனக்கு பராமரிக்க டைம் இல்லைன்றவங்க மாட்டெருவு யூஸ் பண்ணிங்கன்னா வேர்ப்புழு வந்து அதை தாக்கிடுங்க செடியை. அதனால தான் மாட்டெருவை நான் வந்து சஜஷன் பண்ணுறதில்லைங்க. எனக்குமே ஆட்டெருவு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது. இருந்தாலும் நான் வந்து சொல்லி வச்சு விலை அதிகம் கொடுத்து நான் வாங்கி இப்போ செடிக்கு யூஸ் பண்ணுறேங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது வரி கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் சும்மா சொல்லக்கூடாதுங்க, கொடுத்துட்டே தான் இருக்குங்க செடி. அதனால தான் நான் இதை எடுக்கலைங்க. நம்மளுடைய புது பேட்சு கத்திரிக்காய் வரவு வர வரைக்கும் நம்ம இந்த கத்திரிக்காய் செடியை வச்சுக்கலான்ட்டு வச்சுருக்குறோங்க. இது நல்லா கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இன்னுமே எனக்கு 1 கிலோ அளவுக்கு கொடுக்குதுங்க. அந்த அளவுக்கு இந்த கத்திரிக்காய் வந்து காய் வச்சுட்டே இருக்குதுங்க. நம்ம லிக்விட் தண்ணி மட்டும் ஊற்றினோம்னா போதுங்க, உடனே பூ எடுத்து உடனே காய் வச்சிருதுங்க. அந்த அளவுக்கு இந்த கத்திரிக்காய் ரகம் வந்து உண்மையிலே சூப்பருங்க.
பூச்சி அடிக்கிறதில்ல, மாவுப்பூச்சி தொல்லை கிடையாது, எறும்பு தொல்லை கிடையாது, எதுவுமே இந்த செடிக்கு வந்து வர்றதில்லைங்க. அதனால இந்த ரகம் வந்து பரவாயில்லைங்க. ஆட்டெருவுக்கும் மாட்டெருவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னீங்கன்னா அந்த வண்டு தாங்க. ஆட்டெருவு போடும் போது உங்களுக்கு வந்து அந்த வண்டு வராதுங்க மண்ணில். அதே மாட்டெருவு போடும் போது உங்களுக்கு அந்த வேர்ப்புழுனுடைய புழுகு மாதிரி ஒன்று தப்பமாக ஒன்று இருக்குங்க, அது வருங்க. அதுதான் வித்தியாசங்க. வேறு ஒன்றும் இதுக்கும் அதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. ரெண்டுமே மக்குச்சுன்னா நல்ல எருவுதாங்க. இதுக்கு வேர்ப்புழு வருதுன்றதுனால தாங்க நான் மாட்டெருவு யூஸ் பண்ணுறதில்ல, வேறு ஒன்றும் காரணம் கிடையாதுங்க அதுக்கு. வாங்க அடுத்து வந்து ரெட் கீரை பறிச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா விதைக்கு தாங்க விட்டுருந்தேன். விதைக்கு பார்த்திங்கன்னா இப்போ புழுகு தாக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. 1 2 புழுகு வர ஆரம்பிச்சிருச்சுங்க செடியை. புழுகு தாக்க ஆரம்பித்தாவே விதை வந்து வராதுங்க. அதனால தான் சரி இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு வளர்த்திட்டோம், சரி கீரையாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணுறேங்க நான். ஏன்னா விதை இப்போ தாங்க முத்துற ஸ்டேஜுக்கு விதை வெளி வரத்துக்கு இருந்ததுங்க. ஆனால் இப்போ வந்து 1 2 மழை பெய்யறதுனால நம்மளுக்கு வந்து கீரைக்கு வந்து இப்போ புழுகு விட ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கு வந்து நம்ம எந்த பவுட்ரையும் நம்மளால் போட முடியாதுங்க. ஏன்னா கீரைக்கெல்லாம் போடக்கூடாதுங்க. அதனால் சரி நான் எதுவும் யூஸ் பண்ணலைங்க இதுக்கு. அதனால தான் சரி பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிக்கிறேங்க இதை. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்தணும், ஒரு வேளையாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணுறேங்க. இது விதைக்கு தாங்க விட்டேன். ஏன்னா விதைய கிடைக்கிறது இல்லைங்க இந்த ரெட் கலர் கீரை விதை. அதனால வாங்கி விலைக்கு வாங்கிட்டு வந்து நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து போட்டாலுமே அது சரியாக முளைக்க மாட்டேங்குதுங்க. அதனால தான் சரி முடிஞ்ச அளவுக்கு நம்மக்கிட்டே கொஞ்சம் கீரைங்க விதைங்கெல்லாம் கொஞ்சம் தயார் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தாங்க நானும் முயற்சி பண்ணுறேன். ஆனால் அது வந்து புழுகு தாக்குனதுனால கட் பண்ணிட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியிலே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி வளர விடாத கீரைங்க வளர்ந்துருச்சுங்க. இந்த எருவில் இருக்கிற கீரைங்களே பார்த்தீங்கன்னா நிறைய முளைச்சிக்குதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ கொத்தமல்லி வளர விடாத கீரைங்க வளர்ந்துருச்சுங்க. அதனால தான் சரி அந்த கீரையெல்லாம் இப்போ கிள்ளி எடுக்கலான்ட்டு எடுக்கிறேங்க. கொத்தமல்லி ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குதுங்க. கீரை வளர்ந்ததுனால கொத்தமல்லியால் வளர முடியாத கேப் இல்லாத இருக்குதுங்க. அதுக்கு தான் சரி கீரையெல்லாம் கிள்ளிடலான்ட்டு கிள்றேங்க. இதில் பார்த்தா உங்களுக்கு நான் கேள்வியும் வருங்க, தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. கேள்வி கண்டிப்பாக கேட்பேன், பார்த்துட்டு வாங்க, கரெக்டான ஆன்சரை சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இதில் ஒரு கத்திரிக்காய் நாற்று ஒன்று பாருங்கள் எப்படி முளைச்சிருக்குது. கத்திரிக்காய் நாற்று ஒன்று, தக்காளி நாற்று ஒன்று முளைச்சிருக்குது பாருங்கள். விதை நம்ம போடும் போது எப்படியோ ஒரு கத்திரிக்காய் விதையும் தக்காளி விதையும் மிக்ஸ் ஆகிருக்குது பாருங்கள்.
ஆனால் விதை தரமாக இருந்தால் எப்படி மண்ணுக்குள்ளே போட்டாலும் முளைச்சிருதுங்க. விதை தரம் இல்லைன்னா மட்டும்தான் முளைக்க மாட்டேங்குதுங்க. நல்ல கீரை பார்த்தீங்கன்னா நல்லா செருக்க இருக்குதுங்க. அதனால தான் சரி எல்லா கீரையுமே பறிக்கிறேங்க இன்றைக்கி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது கீரை. உப்பு கீரை, பருப்பு கீரை, எல்லா கீரையுமே கலந்துருக்குதுங்க. பாலக்கீரைங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கீரை தாங்க இருக்குது. அதுதான் சரி எல்லாத்தையுமே இப்போ வந்து பாலக்கீரை மட்டும் விட்டுட்டு மற்ற கீரையை மட்டும் கிள்றாங்க. எருவு போடுறதுனால நம்மளுக்கு வந்து எல்லா கலப்பு கீரையும் வந்துடுதுங்க. இப்போ நேற்று போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா செடி வந்து வளரும் போது நான் ஒவ்வொரு கை தூவி இருப்பேங்க எருவு. அதுவே பார்த்தீங்கன்னா காய் மறுபடியும் நம்மளுக்கு கொடுத்து முடிகிற போது மறுபடியும் ஒரு பிட்டு எருவு போடணுங்க. அப்படி போட்டோம்னா நம்மளுக்கு இன்னும் வந்து காய் எக்ஸ்ட்ரா கொடுக்குங்க. அதாவது செடி வந்து காய் முடியிற தருவாய்க்கு வருது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த நேரத்தில் நீங்கள் வந்து எருவு போட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிளறி விட்டு நம்ம தண்ணி விட்டோம்னா அந்த செடி வந்து இன்னும் கொஞ்சம் நாளைக்கு காய் கொடுக்குங்க. அந்த மாதிரி நம்ம வந்து வளர்த்தணுங்க. இல்லைன்னா நம்ம ஒவ்வொரு தடைக்கும் நம்ம மண் கிளறி விட்டு மண் புது மண்ணை போட்டு மண் மறுபடியும் விதையை போட்டு வளர்த்தி காய் பறிக்கிறது ரொம்ப லேட் ஆகுதுங்க. அதனால் இந்த செடியவே நம்ம வந்து எருவு கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் காய் எக்ஸ்ட்ரா வைக்குங்க. அதனால காய் இந்த ஒரு பிட்டு கொடுத்து முடிச்சுனாங்க திருப்பி வந்து நான் காய் வைக்கும் போது மறுபடியும் ஒரு பிட்டு கொடுப்பேங்க எருவு. எதுக்கு இதை நான் உங்களுக்கு இப்பயே சொல்கிறேன்னா வாங்கி வச்சுக்கோங்க எக்ஸ்ட்ரா அப்படின்றதுக்கு தாங்க உங்கள்கிட்ட நான் முன்னாடியே சொல்கிறோம். வாங்க அறுவடை பார்க்கலாம். இன்னைக்கு பாருங்கள், கத்திரிக்காய் அரை கிலோவுக்கு இருக்குதுங்க. கீரை பாருங்கள், ஒரு தட்டு ரப்பர் இருக்குதுங்க. ரோஸு, பொன்னாங்கண்ணி கீரை ஒரு கத்திக்கு மேலே இருக்குதுங்க. சிகப்பு கீரையும் கலப்படக்கீரை எல்லாம் சேர்ந்து ஒரு தட்டு கத்தைக்கு மேலே இருக்குதுங்க. அடுத்தது உங்களுக்கு வந்து பழச்செடியினுடைய வீடியோ காட்டுறேங்க. அதில் தான் கேள்வி வருங்க. அதனால் வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. கத்திரிக்காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் உண்மையிலேயே எனக்கு இந்த ரங்கம் ரொம்ப பிடிச்சதுங்க. டேஸ்ட் மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கும் அதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குதுங்க. வால் கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய் ரெண்டுமே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பச்சை கத்திரிக்காய் விதைக்கு விட்ருக்குறேங்க. 2 காய் விதைக்கு விட்ருக்குறேன். வால் கத்திரிக்காயும் 4 கத்திரிக்காய் விதைக்கு விட்ருக்குறேன். இந்த மாதிரி எது எல்லா காயுமே இப்போ விதைக்கு விட ஆரம்பிச்சிட்டுங்க. வாங்க அடுத்தது வந்து பழச்செடியை பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்த கொய்யா செடிங்க. இது பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் ரெட்டுங்க. சின்ன சைஸில் வந்து பிங்க் கொய்யாங்க இது.
கலர் பிங்காக இருக்குங்க. ஆனால் சின்ன சைஸ் தாங்க இது. காயே பெருசாக இருக்காதுங்க, குட்டி சைஸுங்க இது. நிறைய பூ எடுத்துருக்குது பாருங்கள். பரவாயில்லைங்க. வாங்கிட்டு வச்ச பின்னாடி நல்லா இது தழைஞ்சு நிறைய அரும்பு எடுத்து காய் நல்லா வச்சுட்டே இருக்குதுங்க. பரவாயில்ல, இந்த செடி ரகம் பரவாயில்லைங்க. வாங்கிட்டு வந்ததில் இந்த செடி ரகம் பரவாயில்லைங்க. இது சின்ன சைஸு பிங்க்கு கொய்யாங்க. இது எவ்வளோ அரும்பு எடுத்துருக்குது பாருங்கள். சட்டைக்கு சட்டையே அரும்பு எடுக்குதுங்க இந்த ரகம். பரவாயில்லைங்க இந்த ரகம். நம்ம பக்கெட்டில் வச்சு வளர்த்துறதுக்கு இது நல்ல ஒரு ரகங்க இது. ஆனால் இது வந்து நான் கொய்யா செடி நல்லா நிறைய பிஞ்சு எடுக்கிற மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லி தாங்க கேட்டு வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இது வந்து குட்டி ரகன்றது எனக்கு தெரியாதுங்க. வாங்கிட்டு வந்து வச்சு அதை வளர்த்தி நம்ம பறித்து சாப்பிடும் போது தான் அது குட்டி ரகன்றது தெரியுதுங்க. இது பார்த்திங்கன்னா சாத்துக்கொடிங்க. சாத்துக்குடி உங்களுக்கு தெரியுங்க, நடவு செஞ்சதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து 2 பிஞ்சு நின்று இருக்குது பாருங்கள். நிறைய பூ எடுத்து இப்போ 2 பிஞ்சு மட்டும் இப்போ நிற்கிதுங்க. எல்லா பூவும் உதிர்ந்துருச்சுங்க. பரவாயில்ல, இந்த 2 பிஞ்சாவது நம்மளுக்கு பெருசாச்சுன்னா நம்மளுக்கு பரவாயில்ல. இது எவ்வளோ பெரிய காய் வைக்குதுன்றதை நம்ம பார்க்கலாங்க. நல்லா தலையுதுங்க, நிறைய தலையுது. எருவு போட்ட பின்னாடி நம்மளுக்கு இதனுடைய வளர்ச்சி இவ்வளோ இருக்குதுங்க. பழச்செடிங்களுக்கும் நம்ம எருவு போட்டதை உங்களுக்கு காமிச்சிருப்போங்க. அதுக்கு பின்னாடி வந்த பூ காய் தாங்க இது. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை நாவலுங்க. வெள்ளை நாவலும் பார்த்திங்கன்னா பூவோடு வாங்கிட்டு வந்து வச்சதுங்க. அதுக்கப்புறம் காயாக மாறி ஒரு 3 காய் எனக்கு சாப்பிட்றதுக்கு வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு நான் வளர்த்திருக்கேன். இன்னும் பூ எடுக்கலைங்க. அதுக்கப்புறம் இது நல்லா பெரிய ரகமாக தாங்க வளர்த்திருக்கேன். செடி நல்லா வளர்ந்துருக்குது பாருங்கள். இப்போ எதுனா அரும்பு எடுக்குமான்னு பார்க்குறேங்க. ஏன்னா நாகப்பழம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சீசனுங்க. இப்போ எதுனா அரும்பு எடுக்குமான்ட்டு பார்த்துட்டு இருக்கிறேங்க. இன்னும் அரும்பு எடுக்கலை. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியுங்க, கொடி லெமனு, லைம், இதுக்கு நிறைய பேர் இருக்குதுங்க. பாருங்க, இதெல்லாம் நம்ம அறுவடை பண்ண பின்னாடி பூ எடுத்து பிஞ்சு எடுத்ததுங்க இதெல்லாம். இது பார்த்திங்கன்னா கொத்தை எப்படி பூ எடுத்துருக்குது பாருங்கள். இதுக்கு பேர் கொத்து லெமனும் சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இது பேர் வந்து பார்த்திங்கன்னா பல பேருங்க இந்த லெமனுக்கு. நிறைய பிஞ்சு இருக்குதுங்க இந்த ரகம். பரவாயில்லைங்க. இப்போ இது வந்து நான் வந்து ட்ரம்மில் வச்சுருக்கிறேங்க. பக்கெட்லேருந்து மாற்றி ட்ரம்முக்கு மாற்றிருக்கிறேங்க. ஏன்னா இது நல்லா பூ எடுத்து நிறைய காய் வைக்குதுன்றதுனால இதுக்கு ட்ரம்மு கொடுத்தோம்னா நம்மளுக்கு லெமனுக்கு பஞ்சம் வராதுன்றதுனால இதுக்கு ஒரு ட்ரம்மு கொடுத்து இப்போ இது இவ்வளோ பெரிய செடியாக உருவாக்கி வச்சுருக்கிறோம் பாருங்கள்.
இப்போ நம்மளுக்கு லெமன் ரைஸ் செய்கிறதா இருந்தால் டக்குன்னு வந்து பறிச்சிக்குவோங்க. ஜூஸுக்கு தேவைப்பட்டாலும் பறிச்சிக்குவேன். அந்த ரொம்ப பழம் வந்து வெடிக்கிற அளவுக்கு வந்தால் மட்டும்தாங்க நான் அறுவடையே பண்ணுவேன். அது வரைக்கும் செடியிலே விட்டுருவோங்க. வேணுன்னும் போது ஃப்ரெஷ்ஷாக பறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருவோங்க. பாருங்கள், இந்த பழம் வந்து பழுத்துருக்குது, பறிச்சிக்கலாங்க. ஏன்னா நல்லா எல்லோசியாக மாறிடுச்சு பாருங்கள். இது நல்லா பெரிய காயாகவும் ஆகுதுங்க. இது சீசன் இல்லைன்றதுனால இப்போ சின்ன காயாக இருக்குதுங்க. இது ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய காய் தாங்க இந்த காய். சீசன் இல்லாததுனால இப்போ சின்ன காயாக இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சீசனுன்னும் போது நம்மளுக்கு பெருசாக வைக்கிதுங்க. சீசன் இல்லைன்னா சின்னதாக வைக்கிதுங்க. அதுதான் வித்தியாசங்க. இது பார்த்தீங்கன்னா தாய்லாந்து கொய்யாங்க. தாய்லாந்து கொய்யால பாருங்கள், வாங்கி நட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அரும்பு எடுத்துருக்குது பாருங்கள். இதுவுமே தாய்லாந்து கொய்யாவில் வந்து பிங்க்கில் பெரிய சைஸுங்க இது. அது முன்ன காமிச்சது வந்து குட்டி சைஸு, இது வந்து பெரிய சைஸுங்க. நல்லா இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா சட்டைக்கு சட்டைக்கு பாருங்கள் அரும்பு எடுத்துருக்குது. அதுக்கு தான் நம்ம எருவு போட்டு நம்ம மண்ணை வந்து ரெடி பண்ணி இதுக்கு கொடுத்தோம்னா சூப்பராக இதுக்கு வந்து சத்து போதுமானதாகிடுதுங்க. ஒவ்வொரு செடிக்கும் நான் 3 3 முறம் போட்டிருக்கிறேங்க எருவு. அந்த அளவுக்கு இதுக்கு வந்து நான் ஊட்டச்சத்து கொடுத்துருக்குறேங்க. அது எருவு போட்டு அதுக்கு மேலே மண் போட்டு இப்போ வந்து அதுக்கு மேலே வந்து பில்லு கொடுத்து வச்சுருக்குறேங்க. அதாவது களைச்செடிங்களை வந்து மேலே வந்து தம் பண்ணி விட்ருக்குறேங்க. ஏன்னா அந்த மண்புழு நிறைய உற்பத்தி ஆகுன்றதுனால களைச்செடியை வந்து தம் பண்ணி விட்ருக்குறோம் மேலே. பாருங்கள், இது பீட்ரூட் கொய்யாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா பூ எடுத்துருக்குது பாருங்கள். இது வாங்கிட்டு வரும்போதே இந்த கொய்யா இருந்தது தான். இது இன்னும் பெருசாக ஆகுதுங்க. அது இப்போ மறுபடியும் இதெல்லாம் அரும்பு எடுக்குது பாருங்கள். இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் கொய்யாங்க. இதுவுமே நல்லா அரும்பு எடுத்துருக்குது, நல்லா தழைஞ்சிருக்குது, நல்லா வளர்ந்துருக்குதுங்க செடி. பழச்செடிங்க பரவாயில்லைங்க. எருவு போட்ட பின்னாடி நல்ல ஒரு க்ரோத். உங்களுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இலந்தக்காய் செடிங்க. இலந்தக்காவும் பார்த்திங்கன்னா இப்போ எருவு போட்ட பின்னாடி பாருங்கள் எவ்வளோ அழகாக நிறைய மொக்கு எடுத்துருக்குது பாருங்கள். செடி பூரா மொக்கு தாங்க. காய் வைக்கும் போது உங்களுக்கு மறுபடியும் இன்னொரு வீடியோ போடுறேங்க. எதுவுமே ஒரு பூ வைக்கும் போது ஒரு வீடியோ போட்டோம்னா தான் காய் வைக்கும் போது உங்களுக்கு ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. எடுத்த உடனே காய் காமிச்சோம்னா எப்படி பூ வச்சுச்சுன்னு உங்களுக்கு தெரியாத போயிடும். அதனால் பூவை பாருங்கள், அடுத்தது காயை காட்டுறோம்.
இதுக்கும் நல்லா எருவு போட்டு மேலே வந்து பில்லு தாங்க தம்ப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேனில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சொட்டு சொட்டாக ஒழுகுற அளவுக்கு ஒரு கேன் ஒன்று வச்சுருக்கேன். ஏன்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய செடின்றதுனால இதுக்கு தண்ணி பற்ற மாட்டேங்குதுங்க. ஈரம் வந்து சீக்கிரம் காஞ்சிடுதுங்க மண். அதனால தான் சரி அந்த மாதிரி பில்லு போட்டு தம்ப் பண்ணி ஒரு கேன் வச்சு சொட்டு சொட்டாக தண்ணி விழுகிற அளவுக்கு இதுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்குறேங்க. ஒவ்வொரு செடி வளர்ச்சி எவ்வளோ பெருசு இருக்கோ அதுக்கு தகுந்த தண்ணி கொடுக்கணுங்க. அப்படி இருந்தால் தான் அது காயும் நல்லா வைக்கும், அந்த சத்து போதுமானதாக அதுக்கு போய் சேருங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய சத்து நிறைஞ்ச காய்ங்க இந்த காய். பிபி குறைக்கும், சுகரை மெயின்டைன் பண்ணும், அந்த மாதிரி நிறைய இது சத்து நிறைஞ்ச காய்ங்க இந்த காய், இலந்த காய். பாருங்கள் எப்படி புல்லு போட்டு அதுக்கு மேலே கேன் வச்சு நான் எப்படி தம் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம மண் காய விடக்கூடாதுங்க. காய விட்டோம்னா மண்புழு உற்பத்தி ஆகாதுங்க. இந்த மாதிரி இப்போ வச்சு தம் பண்ணி விட்டோம்னா மண் வந்து உங்களுக்கு ஈரப்பதமாகவே இருக்கிறதுனால நிறைய மண்புழு வந்து உள்ளே உற்பத்தி ஆகுங்க. நம்ம எருவு போட்டு இருக்கிறதுக்கும் அந்த ஈரப்பசையாட இருக்கிறதுக்கும் நிறைய மண்புழு உற்பத்தி ஆகி செடி வந்து நல்லா பச்சை பசேன்னு நல்லா இருக்குங்க. பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், காய்ங்களும் நிறைய வைக்குங்க. அதனால தான் அந்த மாதிரி நான் பண்ணி வச்சுருக்குறேங்க. இது பார்த்திங்கன்னா இது பெரிய ரகங்க, வெள்ளை கொய்யாங்க இது. இப்போ வந்து கேள்வி நேரங்க. நான் இந்த வீடியோவில் எத்தனை ரக கொய்யா செடியை காமிச்சிருக்கேன், மொத்தமாக எத்தனை கொய்யா செடி இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து பதில் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு தேர்ந்தெடுப்பேங்க. இது கொய்யா செடி பார்த்தீங்கன்னா பெரிய ரகத்தில் உங்களுக்கு வந்து வெள்ளை கொய்யாங்க. இது மொத்தமாக எத்தனை கொய்யா செடி இருக்குன்றது தாங்க கேள்வி. இதுவும் பார்த்திங்கன்னா நிறைய அரும்பு எடுக்குதுங்க. இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுதுங்க. 3 கொய்யா ஏற்கனவே அறுவடை பண்ணது உங்களுக்கு வீடியோ நான் காமிச்சிருப்பேங்க. பெரிய ரகம் கட் பண்ணி கூட காமிச்சிருப்பேன் கொய்யாவை. நல்லா இருந்ததுங்க டேஸ்ட்டு மாதிரி, நல்லா இனிப்புங்க வெள்ளை கொய்யா. 3 காயினாலும் நல்லா பெரிய காய்ங்க. 1.5 கிலோவுக்கு அளவுக்கு நல்லா நம்மளுக்கு வந்து காய் வச்சுதுங்க. இது செடி பார்த்தா சின்ன செடிங்க, ஆனால் அவ்வளோ பெரிய காயை சுமந்துட்டு இருந்ததுங்க. நல்ல ரகங்க இது. அடுத்தது வந்து இது ஆன்லைனில் வாங்கி வச்ச கொய்யா செடிங்க. இது பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா பிங்க்கு கலர் தாங்க வாங்கி வச்சுருக்கேன். இது காய் வச்சாதாங்க எனக்கே தெரியும் இது என்ன ரகம், எவ்வளோ பெருசு வைக்கிது அப்படின்றது தெரியுங்க எனக்கு. இப்போ தான் ஒரே ஒரு இடத்துல பூ வச்சிருக்குதுங்க. பூ வைக்கிதுங்க, ஆனால் உதிர்ந்து போயிடுதுங்க, காயாக மாற மாட்டேன்துங்க. இப்பயும் பூ எடுத்துருக்குதுங்க. பார்க்கலாம் இந்த முறையாவது காய் வைக்கிதான்னு பார்க்குறேங்க. பார்த்தா இது என்ன ரகன்றதை தெரிஞ்சுக்கலான்ட்டு நானும் ரொம்ப ஆர்வத்தோடு தாங்க இருக்கேன். பார்க்கலாம், அது காயாக மாறிச்சுன்னா உங்களுக்கு வீடியோவில் நான் காட்டுறேங்க.
ஏன்னா நம்ம ஆன்லைனில் வாங்கி வச்சு ஒரு கொய்யா செடியை என்ன ரகன்ட்டு நம்ம பார்க்கறதுன்றது ஒரு ஆவல் தாங்க எனக்கு. இது ஒரு நல்ல வெரைட்டின்னு சொல்லி தாங்க வாங்கி வச்சுருக்கேன். இது எந்த அளவுக்கு இது பலன் கொடுக்குதுன்றதை பார்த்துட்டு இதுக்கு ட்ரம்மு வேறு கொடுத்து வச்சுருக்குறேன் பாருங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து திங்கட்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.